முடி ஆண்டாள் கிளி கொக்குமுடி புல்லாங்குழல் எனும் சொல்லும்படியாக அத்துணை விதமான ஆயுதங்களை தாங்கி நம்மையெல்லாம் அருள்பாலிப்பதற்காக, எதற்காக அருள்பாலிக்க வருகிறார்? சுதபஸ் என்னும் சொல்லும்படியான முனிவர் நோபுரகங்கையில் தீர்த்தமாடி பெருமாளை நோக்கி தவம் செய்திருக்கக்கூடிய காலத்தில்.
எம்பெருமான் பல்லாக்கு முன்புறமோ மல்லிகை பூச்சரமிட்டு பின்புறமோ அந்த கனகாம்பர பூச்சரமிட்டு மேற்புறமோ நடுப்புறமோ மல்லிகை பூ விதவிதமாய் நான் அமைத்து வெற்றிலே தட்டு விதவிதமாய் நான் அமைத்து எம்பெருமான் பல்லாக்கு அந்த விண்வெளி நட்சத்திரம் போல் கோட்டபுர வாசல் விட்டு அந்த கருப்பானுட வாசலில் இருக்குதங்கே ஆதிமகா மூலத்தின் பல்லாக்கு அப்போ குதித்து தத்தரித்து எம்பெருமான் பல்லாக்கு அந்த கருப்பனுட தல வாசலில் நின்று தேங்காய் பழம் உடைத்து.
கோவிந்தோ. பெரியவர்களே, இந்த எம்பெருமான் கண்ணன் திருக்கோலத்திலே இருந்த பொழுது வலதுகை இடதுகை இது என்று தெரியாமல் இருக்கக்கூடிய ஆட்சியினுடைய அவருடைய அன்புக்கு கட்டுப்பட்டிருக்கக்கூடிய அந்த எம்பெருமான்.
கொஞ்சம் ரெண்டு கயிறு கட்டி சைடில் உள்ள போயிருங்க. அதே மாதிரி தீவட்டி சாமியோட ஓடுறதை அவாய்ட் பண்ணுங்க. தீவட்டி ஓரம் கட்டுறாங்க, ரொம்ப வெளிச்சம் இருக்கு. தீவட்டி பார்த்து வந்து கூட்டத்தில் வந்து வெயிட்டை தூக்கிட்டு ஓட முடியாது சாமி வர்ற வேகத்துக்கு.
பெரியோர்களே, எம்பெருமான் கண்ணன் ஆயர்பாடியில் அவதாரம் செய்த மாத்திரத்தில் ஆயர்பாடி
சாமி பார்க்க மாதிரி வந்து ஐஸ் வச்சுட்டு அவங்க பின்னாடி நகையை எடுத்து போயிடுவாங்க. இந்த மாதிரி அமைப்புல பக்கத்து மாவட்டங்கள்ல இருந்து லேடிஸ் வந்து வந்திருக்காங்க. அந்த சந்தேகப்படும் நபர்ல இருந்து உங்களுடைய நகைகளை பாதுகாக்க வேண்டி நீங்க உங்களுடைய நகைகளுக்கு பாதுகாப்பா சேஃப்டி ஊக்கு போட்டுக்கிறீங்க. முந்தானால மறைச்சிக்கிறீங்க. நீங்க நிக்கிற இடம் யார் பின்னாடி நிற்கிறாங்க, சொந்தக்காரங்க பார்த்துக்கிறீங்க. அதே மாதிரி சாமி வந்து ஓடி ஆடி வரும்போது, தள்ளுமுள் வரும்போது கையில் உள்ள குழந்தைகளை வந்து கவனமாக பார்த்துக்கிறீங்க. தள்ளுமுள்ள மூச்சு வரும், கவனமாக பார்த்து நில்லுங்க. வர்ணனை பேசணும்.
பௌர்ணமி இரவு மேலே சந்திரன் எம்பெருமானை காண்பதற்காக வந்துவிட்டான். முழு நிலவாக இருக்கக்கூடிய சந்திரன் இந்த எம்பெருமான் சுந்தரராஜமூர்த்தியுடைய திருமுகத்திற்கு நேராக மாட்டான் என்று கண்ணனை வளர்த்திருக்கக்கூடிய யசோதை பிராட்டி சொல்லுகிறார். தன்னுடைய முகத்திற்கு நேராக அவனுக்கு நிகர அதைவிட அதிகமான ஒளிவட்டத்தை உடையவனாக கண்ணே பெருமான் இருக்கிறானாம். இத்தகன் தேங்கரவானன் உள்ளே வைக்கின்ற கைத்தலம் நோவாமே அம்புலி.
பெரியோர்களே, சீர்பாதம் தாங்கிலாரக்கூடிய இளைஞர்களுடைய கையில் அமர்வான் தவழ்ந்து கொண்டிருக்கிறார்.
ஆற்றுல அகர் இறங்குல இருந்து மட்டா மண்டாப்படி வரைக்கும் உள்ள பாதையை ஒழுங்குபடுத்தணும். பாதையில எந்த கடையும் இருக்கக்கூடாது. ஏற்கனவே கடை போட்டு அடுப்பெல்லாம் பற்ற வச்சிருப்பாங்க. அந்த ஹீட்டு ஆயில்லாம் இருக்கும். எல்லாத்தையும் இமீடியட்டாக இப்போ ஓரம் கட்ட சொல்லிடணும். டியூட்டி போட்ட போலீஸார் இமீடியட்டாக அந்த இடத்துல இருந்துக்கிட்டு சாமி போகிற பாதையை அப்புறம் அந்த எந்த கடை இல்லாமல் அப்புறப்படுத்தி பாதையை ஒழுங்குபடுத்தணும். அதே மாதிரி கூட்டம் அதிகமாக இருக்குது. காவல்துறை சார்பில் திரும்ப திரும்ப வந்து காவல்துறை இருக்கோம்.
வந்து காவல்துறை சார்பாக திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்கோம். உங்களுடைய கவனங்கள் எல்லாமே வன்னியான வன்னிக்க மாதிரி பார்வை எல்லாமே அது அழகர் மேலே தான் இருக்கு. அதே மாதிரி நீங்கள் வந்து போட்டு நகை மேலே இந்த கவனம் வைங்க. நகையை வந்து மாதிரி வந்து போனால் கிடைக்காது, ரேட் அதிகம். திரும்ப திரும்ப
மனதிலே எந்த விதமான விகல்ப எண்ணங்கள் இல்லாமல் இருந்தால்தான் இப்படி எந்த எம்பெருமானை ரசித்து ஆட முடியும், பாட முடியும். தம் உடம்பிலே இருக்கக்கூடிய வலுவையெல்லாம் காண்பித்துக் கொண்டு மகிழ்ச்சி வெள்ளத்திலே ஆடக்கூடிய தன்மையை அன்றைக்கு ஆழ்வார்கள் அனுபவித்ததை, ஆச்சாரிய பெருமக்கள் அனுபவித்ததை இங்கே இருக்கக்கூடிய இளைஞர் பட்டாளம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. பெரியோர்களே, இந்த எம்பெருமான் கண்ணன் இதை கூடிய மெய்ப்பாட்டை இன்றைக்கு கலியுகத்திலே துவாபரயுகத்திலே கண்ணன் அவதாரம் பண்ணினான். ஆனால் கலியுகத்திலே எங்கள் கள்ளழகன் அவதாரம் பண்ணியிருக்கிறான். இந்த கள்ளழகனை பார்த்து அவர்களுடைய ஆட்டம் என்ன, அவருடைய பாட்டம் என்ன, இவர்கள் எல்லாம் சீர்பாதம் தாங்கி செல்லக்கூடியவர்கள். தமக்கு இருக்கக்கூடிய வறுமையெல்லாம் காண்பித்து எம்பெருமானை
தங்கத்தில் ஜொலிக்கின்ற சுவாமி அழகர் மலை வாழும் கள்ளழகர் சுவாமி. அவரங்கி தங்கத்தில் ஜொலிக்கின்ற சுவாமி அழகர் மலை வாழும் கள்ளழகர் சுவாமி. அருள் தரும் சுவாமி அழகிரி சுவாமி.
சித்திரை மாதத்தில் நமக்கெல்லாம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு உற்சவம் சைத்ரோற்சவம் கண்டறக்கூடிய எம்பெருமான் வைகாசி மாதத்தில் வசந்த உற்சவத்தை கண்டருளுகின்றார். ஆனி மாதத்தில் திருமஞ்சனத்தை கண்டறக்கூடிய எம்பெருமான் ஆடி மாதத்தில் பிரம்மோற்சவம் சொல்லும்படியான பிரம்ம
சுந்தரராஜன் என்றே புகழ் பெறும் அழகர் கள்ளழகர் சிலப்பதிகாரமும் சிறப்புடன் பாடும் சிறந்த திருத்தலமே. வைகை நோக்கி வரம் தரும் விழாவின் அனுப்பும் திருமாலே.
திருமாலிருஞ்சோலையிலும் அழகர் மலை. வைணவ திவ்ய தேசஸ்தலமே போற்றி எட்டினையும் ஸ்ரீமதி ராமானுஜாய நமயன போற்றி பணிந்திடுவோம்.
பெரியோர்களே, வருடம் முழுவதும் உற்சவத்தை கண்டறக்கூடிய எம்பெருமான் ஐப்பசி மாதத்தில் தைலாப்பு தைலக்காப்பு உற்சவத்தை கண்டக்கூடியவர் புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி ஒன்பது நாட்கள் உற்சவத்தை கண்டள்ளக்கூடிய பெருமான், புரட்டாசி ஐப்பசி கார்த்திகை தீபோற்சவத்தை கண்டள்ளக்கூடிய பெருமான், மார்கழி மாதத்தில் ராமானுஜரால் உற்பத்தி செய்யப்பட்ட அத்தியன உற்சவம், நாலாயிரம் திவ பிரபந்தத்திற்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய உற்சவம், பிரபந்தம் முழுவதும் சொல்லக்கூடிய உற்சவம், நாடும் நகரமும் நன்கறிய சொல்லக்கூடிய அத்தியாயன உற்சவம் நடைபெறக்கூடிய மாதம் மார்கழி மாதம். மார்கழி என்று சொன்னால் நமக்கு நினைவு வரக்கூடியது வைகுண்ட ஏகாதசி மட்டும்தான். பகல் பத்து ராப்பத்து என்று இருபது நாட்கள் எம்பெருமானுடைய நீலமேக சியாமல மலனாக இருக்கக்கூடிய எம்பெருமான் பச்சிமா மலை போல் மேனி பவளவாய் கமலச் செங்கன் அச்சுதா அமரடியரே ஆயத்தம் கொழுந்தே என்றே எச்சுவை தவிரகான் போய் எந்திர லோகவாலும் அச்சுவை பெருதும் வேண்டேன் அரங்கமா நகருளாளர் என்று ஆழ்வார் அனுபவித்த கண்கன். உற்சவம் அத்தியாய உற்சவம் சொல்லும்படியான அந்த மார்கழி மாசத்தில் தை மாசத்தில் தனு உற்சவத்தை கொண்டிருக்கக்கூடிய எம்பெருமான், மாசி மாதத்தில் தீர்த்தவாரி கண்டள்ளக்கூடிய எம்பெருமான், பங்குனி மாதத்தில் உத்திர நட்சத்திரம் அன்று திருக்கல்யாணத்தை கண்டள்ளக்கூடிய எம்பெருமான், ஒட்டுமொத்தமாக பனிரெண்டு மாதங்களும் பன்னிரண்டு உற்சவத்தை கண்டள்ளக்கூடிய எம்பெருமான் ஆகமத்தை மறந்து, கோவிலை மறந்து, ஸ்ரீதேவி பூதேவியை மறந்து, வைகுண்டத்தை மறந்து பக்தர்கள் வெள்ளத்தில் சீர்பாதம் தாங்கிகளால் ஆடி ஆடி அசைந்து அசைந்து தோளுக்கினியனாக இளைஞர்கள் பெருமாளை எப்படியெல்லாம் சீராட்டுகின்றார்கள், பெருமாளை சீர்பாதம் தாங்கிகள் எப்படியெல்லாம் பாராட்டி பாராட்டி அந்த தண்டயத்தின் மூலமாக தோள் கொடுத்து தன்னுடைய குழந்தைகளை தன்னுடைய குடும்பத்தை சுமப்பது போல், ஒரு தாய் தந்தையர் தன்னுடைய குழந்தையை சுமப்பது போல் இந்த இளைஞர் பட்டாளெல்லாம் இந்த தோளுக்கினியனாக சுந்தர தோழர்களாக சீர்பாதம் தாங்கிகள். யாரை சீர்பாதம் தாங்கிகள் என்று சொல்வோம்? யார் ஒருவர் எம்பெருமானை சுமந்து செல்கின்றார்களோ, எம்பெருமானுடைய திருமேனியை சுமந்து செல்கின்றார்களோ அவர்களுக்கு சீர்பாதம் தாங்கிகள் என்று சொல்வர். முதன் முதலில் கருடாழ்வான் தான் எம்பெருமானை சுமந்து சென்றார். ஆகவே முதல் சீர்பாதம் தாங்கி.
பெரியோர்களே, வாகனத்தின் மீதேறி ஆயிரக்கணக்கான மண்டபத்தில் சேவை சாதித்து நாளை இரவு காக்காத்தோப்பு சென்று சேர்க்கக்கூடிய அந்த அற்புதமான நிகழ்விற்காக நான் ஆஸ்தானத்தை விட்டு புறப்பட்டு வைகையாற்றுக்கு எழுந்தருள்கிறேன். ஆகவே அத்துணை பொறுப்புகளையும் கற்பன சுவாமியா இருக்கக்கூடிய என்னுடைய காவல் தெய்வம் கோங்கருப்பா, வேம்படி கருப்பா, முத்துக்கருப்பா, சூளக்கருப்பா, ஒற்றை கொம்பு கருப்பா என்று பதினெட்டு வகையான சித்தர்களால் ஆக்கப்பட்ட அந்த பதினெட்டாம் படியானிடத்தில் ஒப்படைத்து விட்டு தைரியமாக உங்களை சந்திக்கிறதற்காக சர்வ அலங்காரத்துடன் ராஜாதி ராஜனாக, ராஜமார்த்தாண்டனாக ராஜகுல திலகாக கம்பீரமாக நடைபோட்டு நடைபோட்டு ஐந்து நாட்கள் வைகையாற்றில் நாம் எல்லாம் அவனை காண்பதற்கு என்ன தவம் செய்திருக்க வேண்டும். சுதபஸ் முனிவர் என்று சொல்லும்படியான முனிவருக்கு சாப விமோசனத்தை அருள்வதற்காக வைகாற்றில் வந்து இருக்கிறார். அது மாத்திரம் மட்டுமல்லாமல் நம்மையெல்லாம் பார்ப்பதற்காக ஆச்சாரத்தை மறந்து அனுஷ்டானத்தை மறந்து சௌலபியனாக சௌசல்யனாக என்று சொல்லக்கூடிய எளிமையான தன்மை, தாய்மகன் உறவு. தற்பொழுது தற்பொழுது அனைத்து திருக்கண் மண்டபப்படியிலும் மக்கள் அனைவரும் வழிவிட்டு பல்லாக்கிறதுக்கு வழிவிடுவதற்கு முழு ஒத்துழைப்பு நல்கும்படி எம்பெருமான் வரக்கூடியதை ஆர்வத்துடன் எதிர்பார்க்கக்கூடியவர்கள் தயவு செய்து பல்லாக்குக்கு முன்னும் பின்னும் இருக்கக்கூடிய இளைஞர்கள் பல்லாக்கு செல்வதற்கு ஏற்றவாறு வழிவிட்டு ஒதுங்கி நிற்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தற்பொழுது எம்பெருமான் பல்லக்கிலிருந்து மெதுவாக நகர்ந்து கொண்டிருக்கிறார். வேகமாக உய்யாலி போட்ட எம்பெருமான் மிக மெதுவாக மிகவும் மெதுவாக சீர்பான் தாங்கியல் அன்று ஈன்ற குழந்தையை சுமந்து செல்வது போல் மெதுவாக ஆட்டை நோக்கி அற்ப- அற்புதமான ஒரு இறங்கக்கூடிய இந்த காட்சி நாமெல்லாம் கண் அகலவிரித்து நாமெல்லாம் கண்டு கொண்டிருக்கிறோம். இறங்குகிறார், இறங்குவதற்கு தயாராக கொண்டிருக்கிறார். இன்னும் சற்று நேரத்தில் நாமெல்லாம் சைத்ரோத்சவருடைய ஐந்தாம் நாள் என்று எம்பெருமான் கள்ளர் திருக்கோலத்துடன் மிக மெதுவாக அன்று இருந்த பிறந்த குழந்தையை சீர்பான் தாங்கிகள் இதோ இறங்கிவிட்டார். வைகாட்டில் இறங்கி நம்மளுடைய மக்களுடைய மனத்தில் இறங்கிவிட்டார். அனைவரும் கோவிந்தா கோவிந்தா என்று சொல்லி கோவிந்தா முழக்கத்துடன் வைகாட்டில் எழுந்தருளுகிறார்.
அறிவிப்பு, காவல்துறை அறிவிப்பு, கொஞ்சம் வர நிப்பாட்டுங்க.
தயவு செய்து.
மதுரை வந்தோம் அழகர் வாழியவே. கண்டோம் அழகர் கண்டோம் மகிழ்வு கொண்டோம் மதுரை வாழியவே. கொண்டோம் உணர்ச்சி கொண்டோம் எழுச்சி கொண்டோம் இதயம் வாழியவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே. தத்தோம் தகிட தத்தோம் தகிட தத்தோம் பாடி ஆடுகவே.